இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொல்லகராதி லெசனில் எதிர்ச்சொல் எடுத்தது, ஒரு எழுத்து ஒரு மொழி, உரிய பொருள், இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இருக்க ஒரு பொருள் தரும் பல சொற்கள், சரிங்களா?
இது வந்து
ஒரு பொருள் தரும் பல சொற்கள் மட்டும் பார்க்க மாட்டோம்.
இது நம்ம ஒரு டாபிக்
இதோட ரிலேட்டடாக இருக்க மூணு டாப்பிக்கும் சேர்த்தி ஒரே இதாக பார்க்க போகிறோம், சரிங்களா? ஏன்னா இது மூணுமே ஒரே கான்செப்ட் தான், சரிங்களா? ஒரு பொருள் பன்மொழி, அதே மாதிரி இருபொருள் குறிக்கும் சொல், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், அது இல்லாமல் லாஸ்ட்டாக ஒரு ஹெட்டிங்கும் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? பல பொருள் தரும் ஒரு சொல்லை கூறுக அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஹெட்டிங் ஒன்று இருக்கும், சரிங்களா? இது எல்லாமே ஒரே கான்செப்ட் தான், சரிங்களா? ஒரு சொல்லுலேருந்து எத்தனை பொருள் வருது அப்படிங்கிறதும், அத்தனை பொருளையும் கொடுத்து இந்த சொல்லிற்கு இணையான சொல் எது அப்படின்னு கேட்குறதும் ஒரே கான்செப்ட் தான், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிளாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ சூரியன் அப்படிங்கிறத வச்சுப்போம். சூரியனை நம்ம வேறு என்னென்ன பெயர்களில் சொல்லுவோம்? சூரியனை ரவி அப்படின்னு சொல்லுவோம், பகலவன் அப்படின்னு சொல்லுவோம், ஆதவன் அப்படின்னு சொல்லுவோம், ஞாயிறு அப்படின்னு சொல்லுவோம். இத்தனை பெயர்கள் சூரியனுக்கு இருக்குது, சரிங்களா? இதுதான் வந்துட்டு ஒரே பொருளை தரக்கூடிய பல சொற்கள், சரிங்களா? அதே மாதிரி ஒரு பொருள் பன்மொழி, ஒரே ஒரு பொருள் தான், இதுக்கு வந்துட்டு பன்மொழிகளில் பேர் இருக்குது.
இதுதான் வந்து ஒரு வார்த்தைக்கு இத்தனை பொருள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி இதுதான் இந்த சைட்லேருந்து நம்ம பார்க்குறதா.
ஒரு பொருளுக்கு பன்மொழி.
இங்கே இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்க, இருபொருள் குறிக்கும் சொற்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அதே போல் அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, இரண்டு பொருள்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல்.
இந்த இரு பொருளை கொடுத்து இது எந்த சொல்லை குறிக்குது?
ஓகேங்களா? இதுதான் அந்த மொத்த கான்செப்ட்டுமே இதுதான்.
இப்போ ரவி, பகலவன் இதை கொடுத்து இது எந்த சொல்லை குறிக்குது அப்படின்னு கேட்டால் சூரியன் அப்படின்னு சொல்லுவோம்.
ஸோ நம்ம படிக்க வேண்டியது ஒரு வார்த்தைக்கு என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறது, இத்தனை வார்த்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு சொல் என்ன.
ஸோ இதுலேருந்து இந்த பக்கம் ஒரு ஆன்சர் கேட்டிருக்காங்க, இந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் ஆன்சர் கேட்டிருக்காங்க.
அவ்வளோதான். இது ரெண்டுமே ஒரே கான்செப்ட் தான். இதை படிச்சுட்டு இதை வந்து நம்ம தெளிவாக படிச்சிட்டோம் அப்படின்னா இந்த நாலு விஷயம் முடிஞ்சிடும்.
இது ரெண்டு தான் வந்துட்டு இது மொத்தத்துக்குமான கான்செப்ட்.
எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
ஒரு சொல்லிற்கு இணையான வேறு ஒரு சொல் அறிதல் அப்படின்னாலுமே இந்த சூரியனுக்கு இணையான வேறு சொல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஸோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு இதை படிக்கணும்.
ஒரு பல பொருள் தரும் ஒரு சொல்லை கூறுக அப்படின்னாலுமே சூரியன் அப்படிங்கிறது இத்தனை பல பொருள்களை நமக்கு தரக்கூடியது.
ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கலெக்ட் பண்ணி கொடுக்குறேன். ஓகே.
சிலபஸில் ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க, அது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோமா? கமலம், கஞ்சம், முளரி, பங்கயம் இச்சொற்கள் தாமரைகளை குறிக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தாமரைக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இதை கூட கொடுக்கலாம். இது ரிலேட்டடாக இருக்க கண்டென்ட் கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்குது, சரிங்களா? அது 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 மட்டும் இல்லாமல் ஸ்கூல் புக்கில் இருக்க அங்கங்கே ஒரு சில இதெல்லாம் நான் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். அண்ட் இது இல்லாமல் நான் அவுட் சோர்ஸ்லேருந்து இதுக்கான கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 4 டாபிக்ஸ்க்கு நம்ம ஒரு இது படிக்கிறோம் அப்படிங்கிறனால இது எல்லாத்தையுமே தெளிவாக படிச்சுக்கோங்க. ஒரு சொல்லுக்கு பல பொருள், அதே போல் பல பொருளை குறிக்கக்கூடிய ஒரு சொல், சரிங்களா? இது ரெண்டு தான் கான்செப்ட். இதை வச்சு நம்ம இது எல்லாத்தையும் எழுத போகிறோம். இதை தெளிவாக படிச்சுக்கோங்க. இதோட pdf லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க.